சைனாவில் இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், கார் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய குப்பை மாதிரி நிறுத்தி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே அவங்க டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படியே திரும்பி இந்த பக்கம் இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ண முடியாமல் நின்றுட்டு இருக்கு. சேலமில் இப்போது ரீசெண்டாக
சேலத்தில் 3 வருஷமாக இவங்க இருக்கிறாங்க. 1 லட்சம் வண்டிக்கு மேலே விற்றுருப்பாங்க. சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் மட்டும் அங்கே எவ்வளோ சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை ஷோரூம் இருக்குது, சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு வந்து பாருங்க. 10 பேர் கூட இல்லை. தெளிவானவங்க சர்வீஸ் பண்ணுறவங்க இல்லை. ஹப் மோட்டர் கம்ப்ளைண்ட்ல நிற்கிது. அது அக்டோபர் 23 நிற்கிதுங்க. அக்டோபர் 23 அவங்க வந்து ஜாப் கார்டெலாம் கிரியேட் பண்ணுறதில்ல. சின்ன துண்டு சீட்டில் வந்து எழுதி உங்கள் வண்டி சர்வீஸ் எடுத்துருக்குறோன்னு எங்களுக்கு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோம்.
ஒரு ஓலாவோட சர்வீஸ் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்வீஸ் ஃபெயிலியர் ஆகி நின்றுட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பெங்களூரில் நிறையவே பார்த்துருப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி EV எல்லாமே பெங்களூரில் தான் நிறைய சேல் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால அங்கே வந்து சர்வீஸ் வந்து பற்றாக்குறையாக இருந்தனால அங்கே நம்ம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஆனால் இப்போது நம்ம ஊர் பக்கமே சேலம்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சர்வீஸ் பண்ண முடியாமல் வந்திருக்கு. சரி, ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்துடுறோம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அப்படிங்கிறது ஒரு பெட்ரோல் வண்டி மாதிரி கிடையாது. இது ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கேஜெட் தான். யூஸ் அண்ட் த்ரோ கேஜெட் அப்படின்னா நம்ம எப்படி நம்ம ஒரு ஃபோனோ இல்லை ஹோம் அப்ளையன்ஸோ வாங்குகிறோம் அப்படின்னா அதை நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும். நான் ஏன் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் யூஸ் அண்ட் த்ரோ கேஜெட் அப்படின்னு சொல்கிறேன் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மோகன், welcome to MoKa Vlog. Petrol விலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு மேலே போனதுமே நம்ம எல்லாருமே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நோக்கி நாம் போக ஆரம்பித்தோம். கவர்மெண்ட்டும் நிறைய மானியம்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை தயாரிக்கிறதுல முன் வந்தாங்க. இதனால நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கம்பெனிஸும் உருவாச்சு, நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் உருவாச்சு. நம்மளும் அதை நம்ம நிறைய வாங்கினோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த சர்வீஸ் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா பெட்ரோல் வண்டிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெக்கானிக்ஸ் இருப்பாங்க, நிறைய மெக்கானிக்கல் கடை இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஏதாவது சின்ன சின்ன சர்வீஸ் அப்படின்னா நம்ம போகிற வழியிலேயே மாற்றிப்போம். ஆனால் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா OEM அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க கம்பெனியில் தான் நம்ம போய் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க. அப்படி உருவாக்குனதுனால அங்கே என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு அவங்களால சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ண முடியல. இதனால நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் தான் இருக்காங்க. EVல ஒரு சின்ன சின்ன பிரச்சனையும் கூட அவங்க வந்து ரொம்பவே டிலே பண்ணுறாங்க. இதுவே நிறைய சர்வீஸ் டெக்னீஷியன்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால ஈஸியாக சரி பண்ணியிருக்க முடியும். ஆனால் இப்போ எங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக சர்வீஸ் டெக்னீஷியனுங்கிறத ஒரு விஷயமே இல்லை. ஒரு EVயை வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டே இல்லாமல் தான் இருக்குது. இப்போது ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சில விஷயத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால பெட்ரோல் வண்டி மாதிரி ஈஸியாக எல்லாருனாலையுமே இதை சர்வீஸ் பண்ணக்கூடிய நிலைமையில் இல்லை. அப்படியே சர்வீஸ் பண்ண தெரிஞ்சாலுமே அதோட ஸ்பேர்ஸ் கிடைக்கிறதுல ரொம்பவே சிரமமாக தான் இருக்குது. சரி, இது மட்டும்தான் பிரச்சனையானு கேட்டிங்க அப்படின்னா, இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் இப்போ ஒரு பெட்ரோல் வண்டி இருக்குது அப்படின்னா, இப்போ அதில் நம்மளுக்கு அடைச்சடைச்சு ஓடுது அப்படின்னா நம்ம போய் கார்பரேட்டரை வந்து க்ளீன் பண்ணி போட்டால் நான் சரியாகி ஓடிடும். இல்லை பிஸ்டன் வந்து தேஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை போர் பண்ணி போட்டுருவோம். இல்லை எந்த ஒரு பிரச்சனைனாலுமே நாம் சர்வீஸ் பண்ணி போட்டுருவோம். அதனால அதுக்கு மேலே அதில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இதுவே நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை யோசிச்சு பாருங்களேன். உங்கள் வண்டியோட பேட்ரி போயிடுச்சா, அதை கலட்டிட்டு வேறு பேட்ரி போடுவாங்க. இல்லை உங்கள் வண்டியோட மோட்ரு போயிடுச்சா, அதை கலட்டிட்டு வேறு மோட்ரு போடுவாங்க. இல்லை உங்கள் வண்டியோட டிஸ்பிளே போயிடுச்சா, அதை கலட்டிட்டு வேறு போடுவாங்க. இங்கே சர்வீஸ் அப்படிங்கிற எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. நம்ம மொபைல் மாதிரியே தான். மொபைலில் டிஸ்பிளே போயிடுச்சு அப்படின்னா நம்ம டிஸ்பிளேவை மாற்றிடுவோம். உள்ளே ஏதாவது போர்ட்ஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம போர்டை மாற்றிடுவோம். அதை ரீப்ளேஸ் பண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணுவோமே தவிர அதில் சர்வீஸ் அப்படிங்கிற எந்த ஆப்ஷனுமே கொடுக்கல. இதனால என்ன இஷ்யூ அப்படின்னா, நம்மளுக்கு வேரண்டியில் இருக்குது அப்படின்னா நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வேரண்டியில் அதை கிளைம் பண்ணி வாங்கிக்க முடியும். இதே வேரண்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பொருளோட காஸ்ட்டு, அதாவது பேட்டரியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 50,000 ரூபாய் இருக்கும். மோட்டரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 20,000 ரூபாய் இருக்கும். இப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியோட காஸ்ட்டில் பாதி காஸ்ட்டை வந்து நம்ம வந்து சர்வீஸ்க்குனே செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேரண்டி பீரியட் முடிஞ்சதையுமே அதை தூக்கி போட்டுருவாங்க. இதைத்தான் நான் Use & Throw அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இதைத்தான் சைனாவில் நிறைய நாள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது நிறைய அந்த வேரண்டி பீரியட் முடிஞ்ச பொருட்கள் எல்லாமே அவங்க தூக்கி போட்டுறாங்க. அந்த இ வேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நிறைய சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்படியே போச்சு அப்படின்னா இந்தியாலையும் இந்த மாதிரி இ வேஸ்ட் வந்து ரொம்பவே நிறைய நடக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. சரி, நாம் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் கம்பெனி சர்வீஸ் மட்டும் இல்லாமல் ஒரு தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் நெட்வொர்க்கை வந்து நிறையா உருவாகணும். மல்டி பிராண்டை வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே நிறைய மெக்கானிக்ஸ் வந்து உருவாகணும். இந்த ஸ்கோப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு சில விஷயத்தை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், உங்கள் ஊர்லேயே நீங்கள் ஈஸியாக ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வச்சு இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு சர்வீஸ் கொடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக போய் கூட இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சர்வீஸ் பண்ண முடியும். எப்படி இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ, கம்பெனிஸ் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி ஈவிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கே வந்து நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக சால்வ் ஆகும். சரி, இது கம்பெனி தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளை மாதிரி இளைஞர்கள், நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவியை வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டு அதை வந்து அஃபிஷியலாக ஒரு கம்பெனிஸோட கம்பெனி மாதிரி ஆரம்பித்து, இல்லைனா ஒரு கம்பெனியோட பார்ட்னர் ஆகிட்டு அவங்க இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா இதில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்களுக்கும் கிடைக்கும். சீக்கிரமாக அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷனும் கிடைக்கும். சரி, இப்போ EV ஓனராக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு கூட நீங்கள் டைரெக்டாக ஷோரூமுக்கு போகாதீங்க. இது வந்து பெட்ரோல் வண்டி மாதிரி கிடையாது. இது வந்து நீங்கள் ஒரு சின்னதாக நீங்கள் வீட்டில் ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்களே வந்து அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்த இதுலேயும் பண்ணலாம். நான் இப்போது உங்களுக்கு ஒரு சில முக்கியமான சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சின்னதாக பேசிக்கான சர்வீஸ் டெக்னீஷியன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு டீட்டெயிலான சர்வீஸ் பண்ணுறதை பற்றி வீடியோ வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு பிராண்டுக்கும் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி வந்து ஆன் ஆகலை, இல்லை ஏதாவது சாஃப்ட்வேர் வந்து எரர் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது பண்ணுது அப்படின்னா நீங்கள் உடனடியாக எம்சிபின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த எம்சிபியை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அது உள்ளே இருக்க அந்த தேவையில்லாத மெமரிஸ் எல்லாமே டெலீட் ஆகிருக்கும். அப்போது அதில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முக்கியமாக இந்த EVல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒயர்ஸ் இருக்கும். அந்த ஒயர்ஸ் எல்லாம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். உங்கள் வீட்டில் எலியோ இல்லை வீட்டை பக்கம் நிறுத்துறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது எலியாக இருந்துச்சு அப்படின்னா வண்டியை வந்து நல்ல இடத்துல நிறுத்துங்க. எலியை விரட்டுற மாதிரி சில பொருட்கள்லாம் வாங்கி அங்கே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே எலி வராமல் இருக்கும். சப்போஸ் எலி ஏதாவது வந்து அங்கே ஒயர் ஏதாவது கடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்களே பார்க்கணும். நீங்கள் பார்த்து ஏதாவது ஒயரை வந்து கட்டாயிருக்கு அப்படின்னா நீங்களே அதை வந்து டேப் போட்டு ஒட்டி தாராளமாக உங்களால் சரி பண்ணிக்க முடியும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான வண்டியில் இந்த பிரச்சனை வந்து நார்மலாகவே நடக்கும். அதாவது லூஸ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒயர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டில் கொடுக்காம நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கனெக்டர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த கனெக்டர்ஸ் வந்து எதுக்காகனா நம்ம சப்போஸ் ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கலட்டிட்டு ஈஸியாக மாற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த கனெக்டர்ஸை கொடுப்பாங்க. அந்த கனெக்டர்ஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம ரோட்டில் ஓட்டும் போதோ இல்லை குழியில் ஓட்டும் போதோ அது லூஸ் ஆகிறதுக்கோ இல்லை அது வந்து டச் இல்லாமல் போகிறதுக்கோ நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்கள் வண்டி ஏதாவது பிரச்சனை பண்ணுது அப்படின்னா இந்த கனெக்டர்ஸை நீங்கள் ஒருக்கா வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வண்டி தானாகவே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாலாவது, உங்கள் வண்டிக்கு எப்பப்பெல்லாம் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்குறாங்களோ அப்பப்பெல்லாம் நீங்களே அப்டேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் ஷோரூம் போய் தான் பண்ணுவேன் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே உங்கள் வண்டியை வந்து அப்டேட் பண்ணுங்கள். அந்த டிஸ்பிளேயில் போயிட்டு ரீசெட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருந்தால் ரீசெட் பண்ணி பழகுங்க. ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்களே ஃபோனில் எப்படி நீங்களே பழகுவீங்களோ அதே மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் நீங்களே பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த சர்வீஸ் பிரச்சனை வந்து இருக்காது. இது மாதிரி சின்ன சின்ன சர்வீஸ்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனி வீடியோவாக போடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்கிறீங்களோ அந்த வீடியோஸ்லாம் நான் லைனாக ஒரு சீரீஸாகவே போடலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு மொபைல் வாங்குனீங்க அப்படின்னா அது ஒரு 3 வருஷத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் நிறையா புது மாடல் வந்தோன்னா அந்த பழைய மாடல் வந்து நம்மளுக்கு ஸ்லோவான மாதிரி இருக்கும். இதை நம்ம அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அப்போது அதே மாதிரி தான் ஈவியும். நம்ம பெட்ரோல் வண்டி மாதிரி நம்ம 15 வருஷம் 20 வருஷம் ஓட்டுவோம்னு நினச்சி தயவு செஞ்சு எலக்ட்ரிக் வண்டியை வாங்காதீங்க.
3லேருந்து 4 வருஷம் இல்லைன்னா ஒரு 5 வருஷம் ஓட்டுற மாதிரி தான் இந்த எலக்ட்ரிக் வண்டியை வந்து நம்மளால் வாங்க முடியும். இதனால தான் நிறைய இ-வேஸ்ட் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எலக்ட்ரிக் வண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு முதலீடாக லாங் டைம் அப்படி வாங்க முடியுமா, இல்லை இதுவும் வந்து Use & Throw கேஜெட் அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.